எல்லாருக்கும் ஹாய். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது எஸ்கே தமிழ் வாய்ஸ் ஓவர். வாங்க இப்போ இந்த ட்ராமாவோட நெக்ஸ்ட் த்ரீ எபிசோட்ஸை நம்ம ஒன்னாவே பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் ஃபுல் மூன் டே. ஸோ இவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக நம்ம ஹீரோவுக்காக குக் பண்ணுறாங்க. அதோட ஒரு பவுலில் ஸ்ப்ரிங் வாட்டருமே எடுத்து வச்சிருக்காங்க ஹீரோக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே அப்படி ஒரு சந்தோஷம், ஐயோ ஜாலி, இன்னைக்கு நைட்டே நம்ம நம்மளோட காலத்துக்கு போக போகிறோம் அப்படின்னு சந்தோஷமாக இருக்கும் போது நம்ம ஹீரோவும் அந்த பிளேஸ்க்கு வர, வாங்க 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 வந்து உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு எல்லாரும் கூப்பிடுறாங்க. ஹீரோவுக்கு ஒரு நிமிஷம் ஒன்றும் புரியல, என்னடா இது இப்படி கூப்பிடுறானுங்க அப்படின்னு யோசிச்சுட்டே உட்கார, ஆ உட்காருங்க சீக்கிரம் சாப்பிடுங்க சீக்கிரம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோவும் யோசிச்சுட்டே சாப்பிட எல்லாரும் ஹீரோவோட ஃபேஸையே பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு ஹீரோ சொல்ல, ஹை ஜாலி, இவருக்கு பிடிச்சிருக்கு ஜாலி அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்ஜாய் பண்ண ஆரம்பிக்க ஹீரோவுக்கு ஒன்றுமே புரிய மாட்டுது. அப்போ ஹீரோ சொல்கிறாரு, அங்கிள் உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு வரும்போது, அட நானும் ஒரு முக்கியமான விஷயம் தான் சொல்ல வந்தேன், முதல்ல நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை அங்கிள் முதல்ல நீங்கள் சொல்லுங்க. அட பரவாயில்ல நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, சரி அங்கிள் நீங்கள் சொல்லலைன்னா அட்லீஸ்ட் ஆண்டி நீங்களாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்க, அப்போ அவங்க சிரிச்சுட்டே, அது ஒன்றும் இல்லை வைஸ் பிரசிடென்ட், நாங்கள் சீக்கிரமாகவே இந்த இடத்த விட்டு போக போகிறோம், எங்களோட வீட்டுக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அப்படின்னு ஹீரோ பார்க்கும்போது, ஆமாம் நாங்கள் போக போகிறோம், அதோட உங்களுக்கு ஒரு ஃபேர்வெல் கிஃப்ட்டும் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் இப்போவே கிளம்ப போகிறீங்களா அப்படின்னு ஹீரோ கேட்க, ஆமாம் இப்போ தான் நாங்கள் கிளம்புறதுக்கான டைம் எங்களுக்கு வந்திருக்கு, அதோட இவ்வளோ நாளாக நீங்கள் எல்லாருமே எங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டீங்க, அதனால் உங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்பவே நன்றி அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சிரிக்க, நம்ம ஹீரோ இதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டார். ஸோ அவர் ஒரு மாதிரி சோகமாகும் போது அப்போ அங்கே இருக்க அந்த சின்ன பொண்ணு யாங் யாங் சொல்கிறா, அங்கே பார்த்தீங்களா அங்கிள், அது எல்லாமே உங்களுக்காகவே நாங்கள் ரெடி பண்ண லைட்டு, அதெல்லாம் பார்க்குறதுக்கு அப்படியே ஃபயர் ஃப்ளைஸ் மாதிரி இருக்குல்ல அப்படின்னு அந்த சின்ன பாப்பா சொல்ல, என்னது ஃபயர் ஃப்ளைஸா அப்படின்னா என்ன அப்படின்னு அவர் கேட்குறாரு. இல்லை இல்லை மின்மினி பூச்சியை தான் அவ அப்படி சொல்கிறா அப்படின்னு ஹீரோயின் சொல்லும் போது, ஓ உனக்கு மின்மினி பூச்சி ரொம்ப பிடிக்குமா அப்படின்னா வா நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூப்பிட்டுட்டு போகிறேன், அங்கே நிறைய மின்மினி பூச்சி இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். ஆ அப்போ நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் கிளம்பி போறா. மூணு பேருமே போறாங்க. அங்கே அவ்வளோ அழகழகான மின்மினி பூச்சி எல்லாம் இருக்கு. இதை பார்க்கும் போது அவங்க மூணு பேருக்குமே ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. அப்போ நம்ம ஹீரோயின் அது எல்லாத்தையும் பார்த்து சிரிச்சிட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோ கேட்குறான், ஒரு வழியா நீ இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த சுதந்திரம் உனக்கு கிடைக்க போகுது போல இருக்கு அப்படின்னு கேட்க, ஹீரோயினும் ஆமாம் நான் என் வீட்டுக்கு போக போகிறேன், நானும் சுதந்திரமாக இருக்க போகிறேன், அதோட ஒரு விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும், நான் இங்கே வந்த புதுசில் நீங்கள் ரொம்ப கோவப்படுறவருன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போது உங்களை பற்றி யோசிக்கும் போது ஏதோ நம்ம ரெண்டு பேருமே ஏதோ ஃப்ரெண்டுன்னு தான் எனக்கு தோணுது. ஆனால் நான் இந்த ஊருக்கு வந்த உடனே நினச்சேன், இங்கே நான் எப்படியும் கொஞ்ச நாள் தான் இருப்பேன், இங்கே யாரையும் நான் ஃப்ரெண்டு பிடிக்கக்கூடாதுன்னு, ஏன்னா நான் இந்த பிளேஸ்லேருந்து போயிட்டதுக்கப்புறம் அவங்கள நான் மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்ல அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, அப்போ ஹீரோவும் ஆமாம் நானும் இந்த இடத்துக்கு வரும்போது அதே தான் நினச்சேன் அப்படின்னு ஹீரோயினை பார்த்து சிரிக்க, ஓ அப்படின்னா சூப்பர், நம்ம ரெண்டு பேரும் அப்போ ஃப்ரெண்ட்ஸ் கிடையாதா அப்படின்னு கேட்க, ஹீரோ ஒரு மாதிரி பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். அந்த லுக்குக்கு என்ன காரணம்னு தான் புரியல.
இதுவே இன்னொரு பக்கம் வீட்டில் நம்ம ஹீரோனோட ஃபேமிலி இருக்காங்கல்ல, அங்கே நம்ம ஹீரோனோட பிரதர் என்ன செய்கிறானா, இங்கே பார்த்தீங்களா அங்கே கடைக்கு வந்த நிறைய பொண்ணுங்க இந்த பேப்பர்லாம் என்கிட்ட கொடுத்தாங்க, இதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும் போது ஹீரோவோட அசிஸ்டன்ட் சாங் அதை வாங்கி படிக்கிறான். படிச்சுட்டு நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, உங்களை தினமும் நான் ரசிச்சிட்டு இருக்கேன் அப்படின்லாம் படிக்கிறான். இதை படித்த உடனே அந்த பிரதருக்கு செம்ம குஷியாயிடுது. என்னது, என்ன ரசிக்கிறதுக்கு இந்த ஊரில் இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்களா, ஐயோ இந்த ஊரை விட்டு போகிறதுக்கு எனக்கு மனசே இல்லையே அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கான். தென் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோயினும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பேசுகிறாங்க. நம்ம என்னமோ இந்த இடத்துல கொஞ்ச நாள் தான் இருந்தோம், ஆனால் இருந்தாலுமே இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ கரெக்டாக அந்த பிரதர் சொல்கிறான், நாம ஏன் இங்கேருந்து போகணும், நம்ம நம்மளோட காலத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், நம்ம இங்கே இருந்துடலாம், அதோட இங்கே என்னை ரசிக்கிறதுக்கு எவ்வளோ கேர்ள்ஸ் ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயின், ஏய் என்ன விளையாடிட்டு இருக்க, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்கிறா. அப்போ கரெக்டாக ஹீரோயினோட அம்மாவும் அப்பாவும் அதே தான் சொல்கிறாங்க. ஆமாம், நம்ம அந்த காலத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், ஆனால் இங்கே வந்து பாருங்கள் நம்ம ஈஸியாக ஹோட்டல் வச்சு எவ்வளோ சம்பாரிச்சிட்டு இருக்கோம், இங்கேயே இருந்தால் கூட நல்லா தான் இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்ல, நீங்கள் எல்லாரும் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு போகணும்னு ஆசை இல்லையா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, ஏ நாங்கள் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னோம், இதை சீரியஸாக எடுத்துக்காத, சரி சரி போய் தூங்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஹீரோயினும் கிளம்பிடுறா. பட் இதுவே இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ அந்த குட்டி பாப்பா நம்ம எல்லாரும் ஒரு ஃபேமிலியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு படம் வரைஞ்சி கொடுத்துருப்பா. அந்த படத்தை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இப்படியே நெக்ஸ்ட் டே விடியுது. நம்ம ஹீரோயின் முழிக்கும் போது ஹை ஜாலி, இப்போ நான் என்னோட காலத்துக்கு வந்திருப்பனே அப்படின்னு கண்ணை திறந்தா அவ அவளோட காலத்துக்கு போகவே இல்லை. ஹீரோயின் உடனே என்னடா நடக்குதுங்க, நான் இப்படி தானே எழுதியிருந்தேன், நான் சமைச்சு கொடுக்கறத ஃபுல் மூன் அன்னைக்கு லினியன் ஏற்றுக்கிட்டாருன்னா அன்னைக்கு நைட்டே நான் திரும்பவும் டைம் ட்ராவல் பண்ணிடுவேன்னு தானே எழுதியிருந்தேன், ஆனால் அப்படி இருக்கும்போது ஏன் என்னால் இப்போ பண்ண முடியல அப்படின்னு யோசிக்கிறா. அதோட குடும்பமாக எல்லாரும் உட்காந்து இதை பற்றி பேசுகிறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் மட்டும்தான் அவங்க மறுபடியும் அவங்க காலத்துக்கு போகலன்றதை நினச்சி வருத்தப்படுறாங்க. மற்ற எல்லாருமே பரவாயில்ல நம்ம இங்கே இருக்கிறதும் நல்லது தானே, நம்ம நிறைய பணம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க முகத்தில் வந்து ரொம்ப சந்தோஷம்தான் தெரியுது, வருத்தமே தெரியல. ஸோ ஹீரோயினும் கேட்குறா, உங்கள் யாருக்கும் வருத்தமா இல்லையா நம்ம காலத்துக்கு நம்ம போக முடியலன்னு? ஏ நம்ம அங்கே போய் மட்டும் என்ன பண்ண போகிறோம், உனக்கே தெரியும்ல அங்கே நம்மளோட பிஸ்னஸ் சுத்தமாக ஓடவே இல்லை, நம்ம சாப்பாட்டுக்கு கூட அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், ஆனால் இங்கே பாரு நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, it's okay நம்ம இங்கே இருந்துக்கலாம், இதுதான் நல்லது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் ஏன்னு தெரியல ஹீரோயினால் அதை ஏற்றுக்கவே முடியல, ரொம்ப சோகமாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ அவரோட ரூம்ல இருக்கும் போது இவங்க எல்லாரும் ஆ இங்கே பாருங்க உங்களுக்காக நாங்கள் எவ்வளோ சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பாருங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு அவ்வளோ சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டே இருக்காங்க. ஹீரோவும் என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, அது அது நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், நீங்கள் சாப்பிடுங்க, நான் என் பையனை விட்டு உங்ககிட்ட சொல்ல சொல்கிறேன் அப்படின்னு ஹீரோனோட அப்பா போயிடுறாரு. பின்னாடியே அந்த பிரதர் வரான். ஹீரோவும் என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு கேட்க, அது அது ஒன்றும் இல்லை நீங்கள் சாப்பிடுங்க, நான் எங்கள் அம்மாவை பேச சொல்கிறேன் அப்படின்னு அவனும் போயிடுறான். பின்னாடியே ஹீரோயினோட அம்மா வராங்க. ஹீரோ கேட்குறான், நீங்களாவது ஏதாவது பேசுவீங்களா அப்படின்னு கேட்க, அது அது வந்து அப்படின்னு அவங்க தயங்க, என்ன விஷயம் சொல்றதுக்கு இவ்வளோ தயங்கிட்டு இருக்கீங்க, நீங்க என்ன இங்கேயேவா தங்க போறீங்க, போக தானே போறீங்க அப்படின்னு சொல்லும் போது அது வந்து அப்படின்னு அவங்க முழிக்கிறாங்க. ஓ அப்படின்னா நான் கரெக்டாக தான் கெஸ் பண்ணியிருக்கேனா? ஆமாம், எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் இங்கேருந்து போயிடணும்னு தான் நினச்சோம், ஆனால் திடீர்னு எங்களால் போக முடியாத சூழ்நிலை, ப்ளீஸ் நாங்கள் இன்னும் கொஞ்ச நாள் இதே இடத்துல தங்கிக்கிறோமே, அதுக்காக உங்களுக்கு வீட்டுக்கு வாடகை கூட நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு பணத்தை கொடுக்க, அட எனக்கு இதெல்லாம் வேண்டவே வேண்டாம், நீங்கள் தாராளமாக இங்கே தங்கிக்கோங்க, ஆனால் எனக்கு அப்பப்போ ரைஸ் டோஃபு மட்டும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஏன்னா அவங்க தங்குறதுல ஹீரோவுக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறமா ஹீரோ அங்கேருந்து வெளியே நடந்து வரும்போது ரொம்ப ஜாலியாக நடந்து வராரு. உடனே அந்த அசிஸ்டன்ட் கேட்குறான், என்ன பாஸ் அவங்க இங்கேயே தங்க போறேன்னு சொன்ன உடனே ரொம்ப ஜாலியாக இருக்கீங்க போல இருக்கே, இப்படி நடந்து வரீங்க அப்படின்னு அவன் கிண்டல் பண்ண, டேய் சும்மாறா அப்படின்னு அவரு சொல்ல, இல்லை அந்த ஃபேமிலி இங்கே இருக்கிறதுல உங்களுக்கு சந்தோஷம்னு எனக்கு புரியுது, ஆனால் அவங்க ரொம்ப நாள் இங்கே இருந்தாங்கன்னா உங்களோட உண்மையான அடையாளம் மற்றவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவன் சொல்ல, நீ சொல்கிறதும் கரெக்டு தான், அதை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இப்படியே நைட் ஆகுது. ஆனால் அப்போ பார்த்தா நம்ம ஹீரோயின் ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்கா. உடனே ஹீரோ கிட்ட போய் என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா? ஒன்றும் இல்லை அப்படின்னு அவ உட்காந்துருக்கா. அப்போ அவளுக்கு குளிருன்னு சொல்லிட்டு அவன் ஒரு போர்வை எடுத்து போத்தி விட, இல்லை ஒன்றும் இல்லை இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவ அந்த போர்வையை அப்படியே கையில் கொடுத்துட்டு போயிடுறா. இவளுக்கு என்ன ஆச்சுன்னு ஹீரோவுக்கு தெரியல, அதனால அவரும் அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. Then next day ஆகுது. நெக்ஸ்ட் டே என்ன ஆகுதுன்னா நம்ம ஹீரோயினை விட்டுட்டு அவளோட ஃபேமிலியே ஒன்றா சேர்ந்து புதுசாக ஹோட்டல் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கு இடம் தேடி போயிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க எல்லாரையுமே ஒருத்தவங்க கூப்பிட்டுட்டு போய், முதல்ல இங்கே பாருங்க, இவங்க தான் எங்கள் ஊர்லயே நம்பர் ஒன் ஹோட்டல் வச்சிருக்கவங்க அப்படின்னு யுன்லான்னு ஒரு ஹோட்டல், அந்த ஹோட்டலை காமிக்கிறாங்க. இவங்க வந்து ஏற்கனவே நம்ம ஹீரோயினோட கடையை காலி பண்ண சொல்லி பிரச்சனை பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த குரூப் தான் இவங்க. அடுத்ததா ரெண்டாவது ஹோட்டல் அப்படின்னு சொல்லி கூஷியாங்னு ஒரு ஹோட்டலை காமிக்கிறாங்க. இந்த ரெண்டு ஹோட்டலும் தான் இப்போதைக்கு இந்த ஊர்ல ரொம்பவே ஃபேமஸா இருக்காங்க. ஆனா உங்களுக்கு இந்த மாதிரி ஹோட்டல் வைக்க என்ன இடம் வேணும்னு சொல்லுங்க, நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு இடத்த காமிச்சு இதுக்கு முந்நூறு ரூபாய் வாடகை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வேணும்னே அப்ப ஹீரோயினோட அப்பா இல்ல, இந்த இடம் என்ன இவ்வளோ சின்னதா இருக்கு, இல்ல இல்ல எனக்கு பெருசா வேணும், சரி வாங்க ஐநூறு ரூபாய் இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு அங்க கூட்டிட்டு போனா அதையும் பார்த்துட்டு இது ரொம்ப சின்னதா இருக்கு, எனக்கு இன்னும் பெருசா வேணும் அப்படின்னு கேட்குறாரு. ஆனா ஏற்கனவே அந்த இடம் பெருசா தான் இருக்கு. அங்க இருக்கவங்களும் சரி வேற இடம் காமிக்கிறேன் அப்படின்னு கூப்பிட்டுட்டு போய் ஆயிரம் ரூபாய் வாடகைக்கு இருக்க இடத்த காமிக்கிறாங்க. அந்த இடமும் சின்னதா இருக்குன்னு சொல்லிடுறாரு. இதை பார்த்துட்டு இருந்த ஹீரோனோட அம்மாவுக்கு டென்ஷன் ஆகி, யோ என்னையா பண்ணிட்டு இருக்க, உன்னோட வீராப்பு எல்லாத்தையும் காமிக்கிறதுக்கு இதுதான் நேரமாயா அப்படின்னு ரெண்டு அடியை போட்டு, இங்க பாருங்க எங்களுக்கு பெரிய இடம்லாம் வேணாம், கம்மியான வாடகை இருக்க மாதிரி ஒரு இடத்த காமிங்க அப்படின்னு அவங்க கேட்க, சரி வாங்க காமிக்கிறேன் அப்படின்னு ஒரு பிளேஸ்க்கு கூப்பிட்டுட்டு போய் காமிக்கிறாங்க. அந்த இடம் ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ இவங்களும் இந்த இடத்தையும் நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதோட நம்ம ஹீரோயினையுமே கூப்பிட்டுட்டு வந்து காமிக்கிறாங்க. பாத்தீங்களா இதுதான் நம்ம புதுசா வாங்கியிருக்க இடம் அப்படின்னு சொல்லும் போது, ஆனால் இதை நீங்கள் வாடகைக்கு தானே வாங்கியிருக்கீங்க? ஆமாம், முந்நூறுரூபா தான் வாடகை. ஓ அப்படியா அப்படின்னு சோகமாக இருக்க. என்னாச்சு ஆண்டி, ஏன் சோகமாக இருக்கீங்க அப்படின்னு யாங் யாங் கேட்குறா. அப்போ ஹீரோயின் எதுவும் பேசலை. ஆண்டி வேணும்னா என் லாலிபப் சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்க அப்பயுமே அவள் சோகமாக இருக்கா. என்னாச்சுமா, ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க அப்படின்னு இவங்க எல்லாரும் கேட்க, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறா. அட நீ இன்னும் இதை தான் நினச்சிட்டு இருக்கியா? நம்ம எதுக்கு அந்த காலத்துக்கு போகணும், நம்ம இதே காலத்தில் இருக்கலாம். அங்கே என்ன உன்னோட எக்ஸும் வீணா போன நம்மளோட ஹோட்டலும் தானே இருக்கு அப்படின்னு கேட்க ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஃபேஸ் போயிடுது. சோகமாக அங்கேருந்து போய் அப்படியே ஆத்தாங்கரையில் உட்காந்துருக்கா. கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துட்டு திரும்ப எந்திரிச்சு வரும்போது திடீர்னு ஒரு துணி வந்து ஹீரோயின் மேலேயே விழ இவ ஸ்லிப்பாகி ஆற்றுல விழுந்துடுறா. இது அந்த பக்கமாக வர ஒரு பொண்ணு பார்த்துட்டு ஹீரோயினை காப்பாற்றணும்னு அவளுமே போய் குதிச்சிடுறா. கடைசியில நம்ம ஹீரோயின் தான் அந்த பொண்ணை காப்பாத்துறா. ஏன்னா அந்த பொண்ணுக்கு நீச்சல் தெரியாது, நம்ம ஹீரோயினுக்கு நீச்சல் தெரியும். இப்போ ஹீரோயின் திட்டுறா, உனக்கே நீச்சல் தெரியாது, உன்னை யார் அதுக்குள்ள குதிக்க சொன்னா அப்படின்னு கேட்க, பின்ன நீ அதில் குதிச்சுட்ட உன்னை காப்பாற்ற வேணாமா அப்படின்னு அவ சொல்ல, நான் வேணும்னு குதிக்கல, நான் கால் ஸ்லிப் ஆகி தான் கீழே விழுந்தேன், கடைசியில் இங்கே பாரு நான் தான் உன்னை காப்பாத்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, இருக்கட்டும் ஒரு வேளை நான் குதிக்கலன்னா நீ அப்படியே மூழ்கி இருப்பல்ல, இப்போ என்னை காப்பாற்றணும்னு சொல்லி தானே நீ நீச்சல் அடிச்சு வந்திருக்க அப்படின்னு அவ சொல்ல ஹீரோயினுக்கு சிரிப்பு தான் வருது. அப்ப அவ சரி சரி நீ இந்த ஈர ட்ரெஸ்ஸோடு இருக்காது, உனக்கு சளி பிடிச்சிக்கும், நீ என்னோட இடத்துக்கு வா, நான் வேற ட்ரெஸ் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு இடத்துக்கு கூப்பிட்டுட்டு போறா. அந்த யுன்லான் ஹோட்டல் இருக்கும்ல, அங்கே தான் கூட்டிட்டு போய் இங்கே தான் நான் இருக்கேன், ஆனால் வாசல் வழியாக போக முடியாது, இந்த ஓட்டை வழியாக தான் போகணும் அப்படின்னு ஒரு சின்ன ஓட்டைக்குள்ளே புகுந்து அது வழியாக உள்ளே கூப்பிட்டுட்டு வரா. அப்போ ஹீரோயினும் கேட்குறா, நீ இங்கே தான் வேலை பார்க்குறியா அப்படின்னு. அப்போ அவ இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மா உன் பேர் என்ன? என்னோட பேரு டாயன் அப்படின்னு சொல்கிறா. என்னோட பேரு ஷியா. ஆமா உன் கையெல்லாம் ஏன் காயமா இருக்கு அப்படின்னு ஹீரோயின் கேட்க, ஆ அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆமா நீ எங்கேருந்து வர? நான் வேற ஒரு இடத்துல இருந்து வரேன், இது என்னோட ஊரே கிடையாது, என் ஊரை நான் ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, நீயுமா நானும் என் ஊரை ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு அவளும் சொல்றா. உண்மையாவா? அப்ப நீ எதுக்கு இந்த ஊருக்கு வந்த அப்படின்னு ஹீரோயின் கேட்க, அது எனக்கு அம்மா அப்பா இல்லை, அதனால நான் தனியாக தான் இந்த ஊருக்கு வந்தேன், அப்போ தெரியாம இந்த இடத்துல இருக்கவங்க கிட்ட அடிமையா மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றா. எதை அடிமையா மாட்டிக்கிட்டியா? ஆமா நான் அடிமையாகிடணும்னு சொல்லி அவங்க ஒரு அக்ரிமெண்ட் கொடுத்தாங்க, அது என்னன்னு எனக்கு படிக்க தெரியாததுனால அதுல என்னோட நான் கைரேகையை வச்சுட்டேன், அப்போல இருந்து நான் இங்க அடிமையா தான் இருக்கேன், நீ கிளம்பு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றா. அப்ப ஹீரோயின் நீ சொல்றது நம்புற மாதிரியே இல்லை அப்படின்னு ஹீரோயின் சொல்லும் போது, இங்கெல்லாம் அப்படிதான், அதோட எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்ல, உடனே ஹீரோயின் அவளுக்காக ஏதோ செஞ்சு கொடுக்க அவளும் அதை ஆசையா சாப்பிட்றா. இதுவே இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ அரண்மனையில இருக்கும் போது அங்க இருக்க காவலர்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோ போய் நான் ஒரு ரவுண்ட்ஸ் போக போறேன், என் கூட துணைக்கு யாரு வரீங்க அப்படின்னு கேட்க யாருமே மதிக்கவே மாட்றாங்க, அவங்க பாட்டுக்கு சாப்பிட்றாங்க. உடனே ஹீரோவோட அசிஸ்டன்ட் திட்டுறான், ஒரு மரியாதையே கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கும் போது அவங்க யாருமே ஹீரோவை மதிக்கல. அப்ப ஹீரோ சொல்றான், இங்க பாருங்க, எனக்கு வயசு கம்மியா இருக்கிறதால நீங்க யாருமே எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனா இங்க வயசு அதிகமா இருக்க ஆளுங்களை விட நான் தான் நிறைய நல்லது பண்ணியிருக்கேன் இந்த ஊருக்கு. உண்மையாவே இந்த ஊரு முன்னேறணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு என் கூட வாங்க அப்படின்னு கேட்க அப்பயும் யாரும் கண்டுக்கல.
ஆனா இது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோயினோட அம்மா பார்த்துட்டு இருப்பாங்களா? உடனே அவங்க என்ன செய்யறாங்க, வேகமா ஓடி வந்து, நீங்க எல்லாரும் நம்ம ஊரை காவல் காத்துட்டு டயர்டா இருக்கீங்களா, ஏன் சும்மா இருக்கீங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க எடுத்துட்டு வந்த எல்லா சாப்பாடையுமே கொடுக்குறாங்க. பட் அதுல மெயினா ஒருத்தர் இருக்காரு, அவர் யாரையும் சாப்பிட வேணான்னு சொல்லி தலையாட்டுறாரு. உடனே ஹீரோ என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க, நீங்க எல்லாருமே நம்மளோட ஊருக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால உங்க எல்லாருக்கும் நான் ஊதிய உயர்வு கேட்டிருக்கேன் அரசர்கிட்ட அப்படின்னு சொல்ல, என்னது அப்படின்னு எல்லாரும் பாக்குறாங்க. ஆமா நான் கேட்டேன், ஆனா இப்போதைக்கு அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனா கவலைப்படாதீங்க, உங்க எல்லாருக்கும் நான் ப்ரொமோஷன் தர சொல்லி கேட்டிருக்கேன், அடுத்த மாசத்துக்குள்ள கண்டிப்பா உங்களுக்கு அது கிடைச்சிரும் அப்படின்னு சொல்ல, உண்மையாவா அப்படின்னு எல்லாரும் பாக்குறாங்க. அப்ப ஹீரோ, இங்க பாருங்க, நான் உங்களுக்கும் சரி நம்ம ஊர்ல இருக்க மக்களுக்கும் சரி எல்லாருக்குமே நல்லது நடக்கணும்னு தான் நினைச்சு எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், அதனால தயவு செஞ்சு என் கூட துணைக்கு இருந்து எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்க, அவங்களுமே அப்ப ஹீரோவோட கோரிக்கையை ஏத்துக்கிட்டு சரி நாங்க உதவி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஹீரோயின் அம்மா எடுத்துட்டு வந்த சாப்பாடை சாப்பிட்றாங்க. அதுவும் அவங்க எல்லாருக்கும் அந்த சாப்பாடு ரொம்ப பிடிச்சி போக நம்ம ஹீரோவை புகழ்ந்துகிட்டே சாப்பிட ஆரம்பிக்க நம்ம ஹீரோவும் சிரிச்சிட்டு இருக்கான். அதோட சாப்பிட்டுட்டு ஹீரோ கிளம்பி வீட்டுக்கு வரான். அப்படி வரும்போது ஹீரோயின் ரொம்ப சோகமா உட்காந்துருக்காங்க. ஹீரோவும் கிட்ட வந்து, ஏதாவது பிரச்சனையா, எதுவா இருந்தாலும் சொல்லு, நான் உனக்கு உதவி பண்றேன் அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லை அப்படின்னு அவ சொல்றா. உண்மையா எதுவும் இல்லையா அப்படின்னு ஹீரோ கேட்கும் போது, ஒரு விஷயம் சொல்லு, இங்க இருக்க யாராவது ஒருத்தவங்க தெரியாம அடிமை பத்திரத்துல கையொப்பம் வச்சுட்டாங்கன்னா அவங்கள எப்படி காப்பாத்துறது அப்படின்னு ஹீரோயின் கேட்க, அதுவா, ஒருவேளை அவங்க தெரியாம ஒருத்தர்கிட்ட அடிமையா மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா இதுக்காகவே நாங்க ஒரு ஆஃபீஸ் ஓபன் பண்ணி வச்சிருக்கோம், அங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். உண்மையாவே அவங்க இன்னொருத்தருக்கு அடிமை இல்லைன்னு சொல்லி அவங்க நிரூபிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு மேல அவங்க அடிமையே இருக்க வேணாம், அதோட அவங்க போட்டிருந்த அந்த அடிமை பத்திரமும் செல்லாது அப்படின்னு சொல்ல, உண்மையாவா அப்படின்னா நான் உடனே கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு ஹீரோயின் வேகமா அங்கிருந்து ஓட, உடனே யாங் யாங் அங்க நிக்கிறா. ஹீரோ கேட்குறான், ஆமா உங்க ஆன்ட்டிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க, எல்லாமே உங்களாலதான் உங்களாலதான் அவங்க வருத்தமா இருக்காங்க அப்படின்னு அவ சொல்றா. இது என்னாலயா? ஆமா நீங்க தான் அவங்களை கண்டுக்கவே மாட்டீங்களே, அவங்களுக்கு இருந்த கடைசி நம்பிக்கைனா அது நீங்க மட்டும்தான், ஆனா நீங்க அப்படின்னு சொல்ல, என்னம்மா பேசிட்டு இருக்க அப்படின்னா எங்களுக்குள்ள நடந்த அந்த நிச்சயத்தை நான் கேன்சல் பண்ணணும்னு நினைச்சது அவளுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு கேட்க, என்னது கேன்சல் பண்ண போறீங்களா அப்படின்னு ஓன்னு அந்த பாப்பால என்னடா நடக்குதுங்க அப்படின்னு ஹீரோ பாக்குறான். பட் இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் அந்த டாயோனை பார்க்கணுன்னு தான் ஓடி வந்திருக்காங்க. பட் அப்படி வந்து பார்த்தா இங்கே டாயோனை அங்கே இருக்க அந்த மேனேஜர் போட்டு அடிச்சிட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு ஹீரோயினால பொறுத்துக்க முடியல. உடனே அவ உள்ள போய், மேனேஜர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, அட நீ அந்த ஷென் ஃபேமிலியை சேர்ந்த பொண்ணு தானே, ஷியா தானே நீ அப்படின்னு கேட்க, ஆமா ஆமா, எதுக்கு இந்த பொண்ணை இப்படி போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க, பாவம் விட்டுருங்க, அவ என்னோட அடிமை, அவளை என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அவர் சொல்ல, இங்க பாருங்க எனக்கு புரியுது, இந்த மாதிரி அடிமைங்கெல்லாம் அப்பப்ப இப்படிதான் சொல்ற பேச்ச கேட்கவே மாட்றாங்க, நீங்க ஏன் இவளை வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, எவ்வளோ பணம்னு சொல்லுங்க, இவளை நான் வாங்கிக்கிறேன், நானே இவளை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இவளை நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்ல, விடுங்க, இந்த மாதிரி பண்றவங்களெல்லாம் எதுக்கு நீங்க வச்சு கஷ்டப்படணும், எவ்வளோன்னு சொல்லுங்க நான் வாங்கிக்கிறேன், எவ்வளோவா இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு இவ துருவி துருவி கேட்டுட்டே இருக்கா.
இங்க பாருங்க, இவளை நான் கொடுக்கறதா இல்லை, ஒழுங்கா இங்கிருந்து கிளம்புறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்ல ஹீரோயின் போக தான் பாக்குறா. பட் அப்ப டாயுன் பாவமா நம்ம ஹீரோயினை பிடிச்சிட்டு இருக்க டக்குன்னு அவன் டாயோனையே எட்டி மிதிச்சிடுறான். ஹீரோயினையும் பார்த்து இங்கிருந்து போ அப்படின்னு கத்துறான். ஹீரோயினும் அங்கிருந்து வரா. ஆனா அவளுக்கு மனசே கேட்கல. உடனே அவ ஒரு பெரிய கல்லா எடுத்துட்டு திரும்ப ரிட்டன் ஓடி வந்து டாயன் மேல கை வச்சா உனக்கு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி பாதியிலே மறிச்சு நிக்கிறா. உடனே அவரு, ஓஹோ நீ அவளை காப்பாத்த வந்திருக்கியா, நல்லா வந்து மாட்டிக்கிட்டியா அப்படின்னு நிறைய பேர் அந்த பிளேஸ்க்கு வர சொல்லி ஹீரோயினை சுத்தி வளைச்சிடுறாங்க. அப்போ இப்போ நீ எப்படி தப்பிக்க போற, உன்னை காப்பாத்த யாரு வரப்போறா அப்படின்னு கேட்கும் போது, ஏய் கதவு துறையா அப்படின்னு ஒரு சவுண்டு. பார்த்தா அரண்மனையோட காவலர்கள் எல்லாரும் வந்து கதவை தட்டிட்டு இருக்காங்க. இவங்க எப்படி இங்க வந்தாங்க அப்படின்னு இவன் யோசிக்கிறான். பட் நம்ம ஹீரோயின் இங்க வர்றதுக்கு முன்னாடியே ஹீரோ கிட்ட, நான் இந்த மாதிரி யுன்லானோட ஹோட்டலுக்கு தான் போறேன், நான் கொஞ்ச நேரத்துல திரும்ப வரலன்னா நீ ஆட்களோட வந்து நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு வந்திருப்பா. ஸோ அந்த பிளான் படி தான் ஹீரோ இப்போ ஆட்களை அனுப்பி வச்சிருக்காரு. பட் இவன் வந்து ரொம்ப உஷாரா நம்ம ஹீரோயினை உள்ளே மறைச்சு வச்சுட்டு வெளியே வந்து எதுவுமே நடக்காத மாதிரி பேசுறான். அப்போ அங்க இருக்கவங்களும், நாங்க உன்னை ஒரு விசாரணை நடத்தணும்னு தான் வந்திருக்கோம், பக்கத்துல ஒரு லைப்ரரி இருக்கே, அது தீ பிடிச்சப்போ அதை அணைக்கிறதுக்காக நாங்க தீயணைப்பு வண்டி எடுத்துட்டு வந்தோம், ஆனா நீ அந்த வண்டியை அனுப்ப விடாம தடுத்தியாமே அப்படின்னு கேட்க, நான் தடுத்தனா? இல்லையே, நான் தடுக்கவே இல்லையே, வேணும்னா இங்க இருக்க யார்கிட்ட வேணா கேட்டு பாருங்க அப்படின்னு அந்த ஆள் சொல்ல, யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவே அந்த பிளேஸ்க்கு வரான். உடனே இவரு, வைஸ் பிரசிடென்ட் நீங்களா, நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு கேட்க, நான் தான் முன்னாடியே எல்லாத்தையும் விசாரிச்சு பார்த்துட்டேனே, உன் ஹோட்டலுக்கு பக்கத்துல இருக்க லைப்ரரியில தீ பிடிச்சிருக்கு, அதுக்கும் நீ தான் காரணம். ஆனா அதை அணைக்கிறதுக்கு ஆட்கள் வந்தப்போ உன் ஹோட்டல்ல இருக்க ஆளுங்க அவங்கள அனுப்ப விடாம வழியை மறைச்சு நின்று இருக்காங்க, எல்லாத்துக்குமே நீ தான் காரணம். அதோட அந்த தீ பிடிச்சதுல மூணு பேர் இறந்து போயிருக்காங்க. அதோட நான் கேள்விப்பட்டேன் உனக்கு பேய்ங்கன்னா ரொம்பவே பயமாமே, இப்ப இறந்து போன அந்த மூணு பேரோட ஆவியும் உன்னை திரும்ப வந்து ரிவெஞ்ச் எடுக்கும்னு உனக்கு பயமா இல்லையா அப்படின்னு ஹீரோ கேட்க, ஐயோ ஐயோ நீங்க என்ன உளறிட்டு இருக்கீங்க, அந்த தீ பிடிச்சதுல தோ இவனோட கை மட்டும்தான் காயமானுச்சு, மற்றபடி யாருமே இறந்து போகல, நான் தான் அங்க நின்றுட்டு இருந்தேனே அப்படின்னு சொல்ல, பாத்தீங்களா நீங்களே ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது உள்ள இருந்து ஹீரோயின் கத்துற சவுண்டு கேக்குது. உடனே எல்லாருமே உள்ள வந்துடுறாங்க. அப்ப நம்ம ஹீரோயினை எல்லாரும் புடிச்சு வச்சிருக்காங்களா, உடனே ஹீரோ அவங்கள ரிலீஸ் பண்ணிட்டு, இவளை நீ காயப்படுத்தினியா அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல அவங்கள நான் காயப்படுத்தவே இல்லை அப்படின்னு அந்த மேனேஜர் சொல்றான். அப்ப நம்ம ஹீரோயின், இல்ல இவன் என்ன காயப்படுத்தினா, என்ன மட்டும் இல்ல இந்த பொண்ணையும் தான், அதோட இந்த பொண்ணை ஏமாத்தி இவன் இங்க அடிமையாக்கி உட்கார வச்சிருக்கான், அந்த அக்ரிமெண்ட் கூட அவன்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்ல, உடனே ஹீரோ அந்த பேப்பரை எடு அப்படின்னு கேட்குறான். அவரும் எடுத்து கொடுக்க, இது என்னது, இது என்ன காரணத்துக்காக இந்த பொண்ணை உன் கூட நீ அடிமையா வச்சிருக்க அப்படின்னு கேட்க, அவன் அப்படியே திருட்டு முழி முழிக்கிறான். நீ அப்படின்னா யாருக்கும் தெரியாம அந்த பொண்ணை ஏமாத்தி இவ்வளோ நாளா அடிமையாக்கி வச்சிருக்க, இங்க பாரு நீ இவனுக்கு அடிமையே கிடையாதுமா அப்படின்னு ஹீரோ சொல்ல, எனது அடிமையே கிடையாதா? ஆமா ஆனா ஒரு நாள் நான் இந்த ஊருக்கு வந்தப்போ நான் நூடுல்ஸ் சாப்பிட்டேன், இவர் தான் அதை எனக்கு வாங்கி கொடுத்தாரு. ஆனா அதுக்கு நான் பணம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஏன்னா அவரு அடிமையாக்கி உட்கார வச்சுட்டாரு. ஏன்னு கேட்டா அந்த நூடுல்ஸோட விலை ரொம்ப அதிகம்னு சொன்னாரு. அப்ப அதெல்லாம் பொய்யா அப்படின்னு கேட்க ஆமா அப்படின்னு இவர் சொல்றாரு. உடனே அவளுக்கு ரொம்ப கோவம் வருது. அப்படின்னா இவ்வளோ நாளா என்னை ஏமாத்தி இந்த இடத்துல வச்சிருந்தியா அப்படின்னு சொல்லி அவ ரொம்ப கோவமா அங்கிருந்து வந்துடுறா. நம்ம ஹீரோயினும் அங்கிருந்து வந்துடுறா. நேரா அவளை ஹோட்டலுக்கு தான் கூட்டிட்டு வராங்க. அவ வந்த உடனே இனிமே நான் உங்க கூடயே இருந்துக்கிறேன் சரியா, இந்த ஹோட்டல் எல்லாத்தையும் நானே சுத்தம் பண்ணிக்கிறேன், நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு அவ சொல்றா. நம்ம ஹீரோயின் இல்ல இல்ல நீ எங்க கூட இருக்க வேணாம், நீ உன்னோட ஊருக்கே போ அப்படின்னு சொல்றா. இல்ல அங்க எனக்குன்னு யாருமே இல்லை, ஆனா இங்க நான் உங்க கூட இருந்துப்பேன்ல, ப்ளீஸ் நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வேணாம், நீங்க இருந்தா சரி வராது, கிளம்பு அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, உடனே ஹீரோயினோட அப்பா அம்மா அவளை அப்படியே கூப்பிட்டுட்டு வந்து இங்க பாரு அந்த பொண்ணு தான் இங்கே இருக்கன்னு சொல்றால, அதோட நமக்குமே இப்ப ஹெல்ப்புக்கு ஆள் வேணும், அந்த பொண்ணு இங்கே இருந்துக்கட்டும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, நமக்கும் அந்த யுன்லாய் ஹோட்டலுக்கும் ஏற்கனவே பிரச்சனை இருக்கு, இப்ப இவளை வேற நான் இங்க கூப்பிட்டுட்டு வந்து வச்சிருந்தேன்னா அந்த பிரச்சனை இன்னும் பெருசாகும், அதனால இவ இங்க இருக்க வேணாம் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, இங்க பாரு ஏற்கனவே அவங்களுக்கும் நமக்கும் பிரச்சனை இருக்கு, இது ஒண்ணும் புதுசு கிடையாது சரியா, அதனால அந்த பொண்ணு இங்கேயே வேலை பார்க்கட்டும் அப்படின்னு அவங்க சொல்ல, நீங்க எல்லாரும் என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க, இது முதல்ல நம்மளோட இடமே கிடையாது, எப்படி பார்த்தாலும் நம்மளோட காலத்துக்கு நம்ம போக தான் போறோம், அப்படி இருக்கும் போது இவளெல்லாம் எதுக்கு நம்ம இங்க வச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு இவ சத்தம் போட்டு பேசிட்டு இருக்கா. பட் இதை கேட்டுட்டு அந்த பொண்ணு அங்கிருந்து கோச்சிட்டு போயிடுறா. இந்த விஷயம் உடனே ஹீரோயினுக்கு தெரியுது. அப்ப அந்த பிளேஸ்ல ஹீரோவும் இருக்கான். ஆனா ஹீரோயின் என்ன சொல்றானா, அவ போயிட்டாளா, அவ இங்க இல்லல, அதுவே நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சோகமா வந்து உட்காந்துடுறா. பட் பின்னாடியே ஹீரோ வந்து பேசுறான். அப்ப ஹீரோயினோட கையை பாக்குறான், காயமா இருக்கு. உடனே அவன் இங்க கூட அதுக்கு நான் கட்டு போடுறேன் அப்படின்னு கட்டு போடும் போது, என்னை பார்க்கும் போது ரொம்ப கோபக்காரி மாதிரி தெரியுதா அப்படின்னு ஹீரோயின் கேட்கிறா. ஆமா, யாருன்னே தெரியாத ஒருத்தருக்காக கல் எடுத்து இன்னொரு ஆளை அடிக்க போறியே, அந்த அளவுக்கு பெரிய கோவக்காரியா தான் தெரியுற அப்படின்னு ஹீரோ சொல்ல, ஹீரோயின் பாக்குற அப்ப மழை வர மாதிரி இருக்கு. உடனே ஹீரோ கண்டிப்பா இங்கிருந்து போன டாயோன் மழையில தான் மாட்டிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்னது அவன் மழையில மாட்டிட்டு இருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம ஹீரோயின் டாயனை தேடி ஓட ஆரம்பிக்கிறா. அப்ப ரொம்ப மழை பெய்யுது. ஆனா எப்படியோ டாயனை தேடி கண்டுபிடிச்சிடுறா ஹீரோயின். அவளை பார்த்த உடனே டாயன் அப்படியே ஓன அழ ஆரம்பிக்க ஹீரோயின் சமாதானப்படுத்தி கூப்பிட்டுட்டு வரா. அதோட நைட்டு எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க அவங்களோட அந்த ஹோட்டல்லையே. அப்போ நம்ம ஹீரோயின் இன்னையிலேருந்து டாயனும் நம்ம ஃபேமிலியில் ஒருத்தி சரியா அப்படின்னு சொல்ல, அப்போ டாயன் சொல்கிறா, என்னதான் இருந்தாலும் நான் இங்கே இருக்கிறதால அந்த மேனேஜர் வந்து உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுவாரு அப்படின்னு சொல்ல, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். உடனே ஹீரோயின் தேங்க்ஸ்னு சொல்ல எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. அப்போ நம்ம ஹீரோயின், நான் கேள்விப்பட்டேன் அந்த யுன்லாய் ஹோட்டல்லையும் அந்த ஜீஷியாங் ஹோட்டல்லையும் அவங்க சர்வ் பண்ணுற எல்லா ஐட்டமும் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குமா, தங்கத்தட்டு, தங்க கிண்ணம், வெள்ளி ஸ்பூனுன்னு இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்களாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணால் கண்டிப்பாக அங்கே சாப்பிட்ற சாப்பாட்டோட விலையும் அதிகமாக தான் இருக்கும். நம்ம அதுக்கு பதிலாக சாதாரண தட்டு, சாதாரண டம்ளர்னு இந்த மாதிரி ஐட்டமை யூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக அவங்க கொடுக்குற சாப்பாட்டு ரேட்டை விட நம்மளோட ரேட் கம்மியாக இருக்கும். நம்ம இது மூலியமா நிறைய பேர் இங்கே வர வைக்கலாம் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, வாவ் சூப்பர் ஐடியா அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
அதோட தூங்குறதுக்கு எல்லாரும் பெட் ரெடி பண்ணிட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோ ஹீரோயினை பார்த்து உங்ககிட்ட கொஞ்சம் நான் தனியாக பேசணும் அப்படின்னு கேட்கும் போது கரெக்டாக அங்கே இருக்க எல்லாருமே இவங்க ரெண்டு பேரும் குறுகுறுன்னு பார்க்குறாங்க. அப்போ ஹீரோயின் வாங்க பேசுவோம் அப்படின்னு பின்னாடி இழுத்துட்டு போயிடுறா. ஹீரோ அப்போ சரி நீ இப்போ பிஸ்னஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்க, அடுத்து என்ன திட்டம் வச்சிருக்க? அடுத்து நான் என்ன திட்டம் வச்சிருக்கேன், எங்கள் அப்பா ஏதோ செஃப் காம்படிஷனில் கலந்துக்க போகிறேன்னு சொன்னார், அதுக்கு தான் ரெடி பண்ணணும். சரி அப்பாவை பற்றி கேட்கல, நீ ஏதாவது திட்டம் வச்சிருக்கியா? ஆ நான் என்ன திட்டம் வச்சிருக்கேன், இந்த பிஸ்னஸை தான் நல்லா கொண்டு போகணும். இல்லை பிஸ்னஸ் இல்லாமல் உன்னை பற்றி என்னை பற்றி என்ன திட்டம், இல்லை உன்னோட உன்னோட கல்யாணத்தை பற்றி அப்படின்னு ஹீரோ கேட்க, ஆ அப்படின்னா நீங்கள் நம்ம ரெண்டு பேருக்கும் நடந்த என்கேஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ண போகிறீங்களா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, அது அப்படின்னு ஹீரோ வரான். வா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ஐயோ இந்த விஷயத்தை பற்றி நானே உங்கள்கிட்ட பேசணும்னு தினமும் நினச்சிட்டு இருந்தேன் தெரியுமா, நல்ல வேளை நீங்களே கேன்சல் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. என்னது அப்படின்னு ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். அதோட ஹீரோயின் அவங்களோட ஃபேமிலியை விட்டே அஃபீஷியலாக அந்த என்கேஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ண போகிறோன்னு சொல்லி லெட்டரே கொடுத்துட்டு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு அவங்கெல்லாம் சொல்லிட்டு போக நம்ம ஹீரோவுக்கு ஒன்றுமே புரியல. நைட்டு போய் படுக்கிறான், தூக்கமே வரமாட்டுது. ஏன் கூட என்கேஜ்மெண்ட் கேன்சல் ஆனதை நினச்சி இவங்கெல்லாம் ஏன் இவ்வளோ சந்தோஷப்படுறாங்க, அந்த அளவுக்கு மோசமானவனா நான் அப்படின்னு அதையே யோசிச்சு தூக்கம் வராம நம்ம ஹீரோன்கிட்டே இதை பத்தி கேட்கலான்னு சொல்லி அவ படுத்திருக்க இடத்துக்கு வந்துடுறான். அப்ப பார்த்தா அவ தூங்கிட்டு இருக்கா. சரி போயிடலாமா அப்படின்னு நினைக்கும் போது தூக்கத்துல அவ அப்படியே ஹீரோ பிடிச்சி இழுத்துடுறா. ஹீரோவும் அப்படியே க்ளோஸ் அப்ல வந்துட்டு அப்படியே பொறுமையா கையை எடுத்துட்டு தள்ளி வராரு. அப்ப அவ பாத்துடுறா. லின்யான் அப்படின்னு கூப்பிட அது அது வந்து அப்படின்னு அவன் திணறான். பாத்ரூம் அந்த பக்கம் இருக்கு, நீ இங்க என்ன பண்ற அப்படின்னு ஹீரோயின் கேட்க, இல்ல நான் பாத்ரூம் போக வரல, அது அது பின்னாடி ஒரு பூனை இருக்கு, வந்து பாக்குறியா அப்படின்னு கேட்குறான். என்னது பூனையா அப்படின்னு அவளும் வரா. வந்து பார்த்தா அழகா ஒரு பூனைக்குட்டி இருக்கு. ஹீரோயின் அதை பார்த்த உடனே கொஞ்ச ஆரம்பிக்க, உனக்கு பூனைனா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆமாம், எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு பூனை வளர்க்கணும்னு ரொம்ப ஆசை, ஆனால் எங்கள் அப்பா அம்மாவுக்கு எனக்கு சோறு போடவே கஷ்டமாக இருக்குது, இதில் எங்கேருந்து நான் பூனைக்கெல்லாம் சாப்பாடு போடுறது, அதனால தான் வளர்க்கல. சரி நீ சொல்லு பூனைக்குட்டி, நீ சும்மா இங்கே இப்போ தங்கிட்டு போக வந்தியா, இல்லை இனிமே நீ இங்கே தான் இருக்க போறியா அப்படின்னு கேட்க, உனக்கு அதை தத்தெடுத்துக்கணும்னா என்கிட்ட ஒரு வழி இருக்கு அப்படின்னு அவன் சொல்கிறான். என்னதுன்னா அந்த பூனையை தத்தெடுக்க போறேன்னு சொல்லி அவன் ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறான். அண்ட் பக்கத்துலேயே அந்த பூனையோட சாப்பாடும் வச்சிடுறான். வச்சுட்டு இப்போ நீ செஞ்சு எடுத்துட்டு வந்த இந்த சாப்பாட்டெல்லாம் அந்த பூனை ஏற்றுக்குச்சுன்னா அது உன் கூட வாழ்றதுக்கு சம்மதிச்சிருச்சுன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லும் போது அந்த பூனையும் ஹீரோயின் வச்ச சாப்பாடை சாப்பிடுது. அப்போ ஹீரோ ஓகே இனிமே நீ இந்த பூனையை தத்தெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் சந்தோஷமா சிரிக்கிறா. அப்போ ஹீரோ சொல்றான், சரி பூனையை தத்தெடுத்துட்டல்ல, ஆ இதுக்கு பேர் வை அப்படின்னு சொல்றான். நீ ஏதாவது சொல்ல, எனக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, நீ தானே பூனையை தத்தெடுத்த அப்படின்னு ஹீரோ கேட்குறான். என்னது நான் தத்தெடுத்தனா? தத்தெடுக்கும் போது நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து தானே தத்தெடுத்தோம், இப்போ என்ன மட்டும் சொல்ற அப்படின்னு கேட்க, என்னது ரெண்டு பேரும் சேர்ந்து தத்தெடுத்தோமா அப்படின்னு ஹீரோ பார்க்குறான். ஹீரோயின் உடனே ஆ சரி சரி விடு, நானே பேர் வைக்கிறேன், இந்த பூனைக்குட்டிக்கு நான் மிங்குன்னு பேர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. என்னது மிங்கா? மிங்குக்கு அர்த்தம் பிரைட்னஸ், என் பேருக்கும் அர்த்தம் அதே தான் அப்படின்னு சொல்ல, ஓ இது உன் பேரோட கனெக்ட் ஆகுதா அப்படின்னா நான் வேற பேர் வைக்கிட்டா? இல்லை இல்லை வேண்டாம், மிங்கே அழகாக தான் இருக்கு அப்படின்னு ஹீரோ சொல்ல, சரி அப்போ இந்த பூனைக்குட்டிக்கு மிங்குன்னே பேர் வச்சுப்போம் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் அந்த பூனையை கொஞ்சம் ஹீரோ அதை பார்த்து ரசிச்சிட்டு இருக்கான். Then next day ஆகுது. நெக்ஸ்ட் டே நம்ம ஹீரோயினோட ஃபேமிலியே ஒன்றா சேர்ந்து ஷென் ஹோட்டல் அப்படின்னு சொல்லி சூப்பரான ஒரு ஹோட்டலை ஓப்பன் பண்ணுறாங்க. அண்ட் அதை பார்க்க செம்மையாக இருக்குது. அண்ட் அந்த கடைக்கு நிறைய பேருமே வந்து எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இது எல்லாத்தையும் இவங்க பார்த்து சந்தோஷமாக ரசிச்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே, நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுமையாக பார்க்கலாம். பாய்.